Hi friends, வணக்கம். Welcome to Lakshmi Ruchi Nalabagam. எல்லோரும் எப்படி இருக்கீள்? இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வருடம் ஆனாலும் கெட்டுப்போகாத தக்காளி ஊறுகாய் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவாளா இருந்தால் LakshmiRuchinalabagam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம். தக்காளி ஊறுகாய் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான மெத்தடில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். யூஸ்வலாக பண்ணுற டொமேட்டோ தொக்கு ரெசிபி இல்லாமல் தக்காளி ஊறுகாயாக போட போகிறோம். தக்காளி நமக்கு சீப்பாக இருக்கச்சே இந்த மாதிரி நம்ம ஊறுகாய் போட்டு வச்சுட்டோம்னாக்க நமக்கு முடியாத சமயத்தில் எல்லா விதத்துலேயும் இந்த தக்காளி ஊறுகாய் நமக்கு கை கொடுக்கும். தக்காளி ஊறுகாய் பண்ணுறதுக்கு நாலு கிலோ தக்காளி எடுத்திருக்கேன். இதை நம்ம முதல்ல நல்லா வாஷ் பண்ணிக்கணும். இந்த தக்காளி எல்லாத்தையுமே நல்லா வாஷ் பண்ணிட்டோம். தண்ணியெல்லாம் நல்லா ஒட்ட வடிய விட்டு எடுத்துட்டோம். நம்ம இந்த தக்காளியை கட் பண்ண ஸ்டார்ட் பண்ண போகிறோம். தக்காளி ஊறுகாய்க்கு தக்காளி பழமாக இருந்தாக்கா ரொம்பவே நல்லது. கொஞ்சம் மீடியமாக பழுத்த தக்காளியும் இந்த தக்காளி ஊறுகாய் பண்ணுறதுக்கு எடுத்துக்கலாம். இப்போ தக்காளியை நம்ம நாலாக கட் பண்ணிக்கலாம். தக்காளி கொஞ்சம் காயாக இருந்தாக்க அந்த தக்காளியை எடுத்துக்க வேண்டாம், அதை அவாய்ட் பண்ணிடலாம். தக்காளி கொஞ்சம் புளிப்பாக இருந்தாக்க இந்த தக்காளி ஊறுகாய் பண்ணுறதுக்கு ரொம்பவே நல்லது. நமக்கு நாட்டு தக்காளியும் ஃபாரம் தக்காளி ரெண்டு டைப்பில் கிடைக்கிறது. நான் இன்றைக்கி நாட்டு தக்காளி தான் எடுத்திருக்கேன் இந்த தக்காளி ஊறுகாய் பண்ணுறதுக்கு. இப்போ தக்காளி எல்லாமே கட் பண்ணி எடுத்தாச்சு. இந்த தக்காளி எப்போ அகலமான சம்படத்துலேயோ இந்த மாதிரி ஒரு தூக்குலேயோ நம்ம போட்டுக்கலாம். தக்காளி ஊறுகாய்க்கு அடுத்தது மஞ்சப்பொடி ஒரு மூணு டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். ஃப்ரெஷ்ஷான மஞ்சப்பொடி ஆட் பண்ணியிருக்கேன். புளி இரநூறு கிராம். புளி நம்ம ஆட் பண்ணுறச்சே கொட்டை இல்லாமல் நம்ம ஆட் பண்ணிக்கணும். இப்போ இதெல்லாத்தையும் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது இந்த ஊறுகாய்க்கு தேவையான கல்லுப்பு. கல்லுப்பு ஒரு ஒன்றே கால் கப்பு எடுத்திருக்கேன். ஊறுகாங்கிறதுனால உப்பு கொஞ்சம் கூட போட்டால் தான் நமக்கு நல்லாயிருக்கும். தக்காளி, உப்பு, மஞ்சப்பொடி, புளி இது எல்லாத்தையுமே நல்லா ஒத்தாப்பில் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். முதல்ல கரண்டியால், அதுக்கப்புறமா நம்ம மூடி வச்சுட்டு இதை நல்லா குலுக்கியும் விட்டுக்கணும். அப்போ தான் நமக்கு ஈவனாக எல்லா இடத்துலையும் இது ஸ்ப்ரெட் ஆகி கரெக்டாக இருக்கும்.
இதை நல்லா குலுக்கி விட்டதுக்கப்புறமா நம்ம இப்போ அடுத்த இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ண போகிறோம். மிளகா இரநூறு கிராம் ஆட் பண்ண போகிறோம். இதுவுமே ஃப்ரெஷ்ஷாக தான் நம்ம ஆட் பண்ணணும். நல்லா காரமுள்ள மிளகாயை தான் ஆட் பண்ணணும். இப்போ மிளகாயும் நம்ம இதோட சேர்த்து நல்லா குலுக்கி விட்டு ஒரு தடவை எடுத்துக்கலாம். இப்போ மிளகா, புளி, உப்பு எல்லாமே ஒத்தாப்பில் நல்லா குலுக்கி விட்டு எடுத்தாச்சு. இதை த்ரீ டேஸ்க்கு நம்ம இப்போது தூக்குலேயே அப்படியே ஊற விட போகிறோம். இந்த த்ரீ டேஸுமே நம்ம டெய்லி ஒன்ஸு இதை குலுக்கி விட்டு எடுத்து வைக்கணும். த்ரீ டேஸ்க்கு அப்புறமா நல்லா ஜலம் மட்டும் இருக்குது. தண்ணி நம்ம எதுவுமே ஆட் பண்ணலை. அந்த உப்பு சேர்த்துருக்கிறதுனால நமக்கு தண்ணி விட்டுன்னு இருக்கு. த்ரீ டேஸ் நல்லா ஊறினதுக்கப்புறமா தக்காளி உப்புலையும் மிளகாயிலையும் புளியிலையும் இதை நம்ம இப்போ ஸ்ட்ரைனரில் வடிச்சுக்கலாம். ஃபோர்த் டே அன்னைக்கு இந்த தண்ணி விட்டுன்றதை நம்ம செப்பரேட்டாக எடுத்துக்க போகிறோம். தக்காளி, புளி, மிளகா இது எல்லாத்தையும் நம்ம செப்பரேட்டாக எடுத்துக்க போகிறோம். நல்லா ஸ்ட்ரைன் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ பாருங்க, நமக்கு தண்ணி தனியாக, தக்காளி தனியாக எல்லாமே ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்தாச்சு. இதை நம்ம இப்போது வெயிலில் காய வச்சு எடுத்துக்கலாம். பெரிய தாம்பாளத்தில் நல்லா பரப்பிட்டோம். நம்ம ஸ்ட்ரெயின் பண்ண தக்காளி, புளி, மிளகா இந்த பேஸ்ட்டை பெரிய தாம்பாளத்தில் இந்த மாதிரி நல்லா பரப்பிட்டோம். மூணு நாளைக்கு வெயிலில் காய வச்சு எடுத்துக்கணும். அந்த ஜலத்தையும் நம்ம வெயிலில் காய வச்சு எடுத்துக்கணும் செப்பரேட்டாக. இந்த மாதிரி நம்ம வெயிலில் காய வச்சு பண்ணுறதுனால இந்த ஊறுகாய் நமக்கு கெட்டே போகாது ஒரு வருஷம் ஆனால் கூட. மூணு நாளைக்கு நமக்கு தக்காளி, மிளகாய் இதெல்லாம் வெயிலில் காஞ்சதுக்கு அப்புறமா இந்த கலரில் தான் இருக்கும். நமக்கு நல்லா காஞ்சி இருக்கும். தக்காளி சீப்பாக இருக்கிற சமயத்துலேயும் நமக்கு வெயில் சமயத்துலேயும் இந்த மாதிரி ஊறுகாய் பண்ணி வச்சுட்டோம்னாக்க நமக்கு வருஷத்துக்கும் கெட்டே போகாது. அந்த ஜலமும் நமக்கு வெயிலில் காஞ்சி ரெடியாக இருக்குது. இப்போ ஊறுகாய்க்கு வறுத்து அரைக்க வேண்டிய இன்க்ரீடியன்ஸ் என்னங்கிறத பார்ப்போம். ஃப்ரெஷ்ஷான வெந்தயம் அஞ்சுலேருந்து ஆறு டீஸ்பூன், கட்டி பெருங்காயம் ஐம்பது கிராம், மிளகா இரநூத்தம்பது கிராம், ஃப்ரெஷ்ஷான ஜிஞ்சிலி ஆயில் இரநூத்தம்பது கிராம். இப்போ நம்ம அடுத்ததாக ஊறுகாய்க்கு மூணு நாளைக்கு வெயிலில் காய வச்ச தக்காளி, மிளகா, புளி இது எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணி அரைச்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இந்த தண்ணியை ஊற்றி நம்ம இந்த பேஸ்ட்டை அரைச்சிக்கலாம். நம்ம நாலஞ்சு பேட்சாக இதை நம்ம அரைச்சிக்கலாம். மொத்தமாக ஊற்றி நம்ம அரைக்கக்கூடாது அந்த ஜலத்தை. இந்த மாதிரி நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும், கொஞ்சம் கூட அந்த லம்ஸ் இல்லாதபடிக்கு. இதே மாதிரி நம்ம எல்லா பேட்சுமே அரைச்சி எடுத்துக்கலாம்.
இப்போ ஃபைனலாக எல்லா பேட்சுமே நம்ம அரைச்சி எடுத்தாச்சு தக்காளி ஊறுகாய்க்கு. அடுத்தது நம்ம வறுத்து அரைக்க வேண்டிய சாமான்கள். வெந்தயம் அஞ்சுலேருந்து ஆறு டீஸ்பூன். இதை நம்ம நல்லா சவக்க வறுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதை ஃபைனாக பவுடர் பண்ணிக்கலாம். அடுத்தது நல்லெண்ணெய் ரெண்டு டீஸ்பூன். கட்டி பெருங்காயத்தை பொரிச்சு எடுத்துக்கலாம். இதை நம்ம ஆயிலே நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கணும். பெருங்காயம் நல்லா கிறிஸ்பியாக ஆற வரலையும் இதையும் நம்ம கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்தது மிளகாயை வறுத்துக்க போகிறோம். அதுக்கு நல்லெண்ணெய் ஒரு மூணு டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இதையும் நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா கிறிஸ்பியாக ஆற வரலையும் இந்த மிளகாயை வறுத்துக்கலாம். மிளகாயை நல்லா வறுத்தாச்சு. இந்த மிளகா கட்டி பெருங்காயம் ரெண்டுத்தையுமே சேர்த்து ஒன்றாவே நம்ம அரைச்சிக்கலாம். மிளகாயும் பெருங்காயத்தையும் நல்லா பவுடர் பண்ணியாச்சு. பவுடர் பண்ணதை நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது கடாயில் கொஞ்சம் தாராளமாக நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். கடுகு ஒரு நாலு டீஸ்பூன். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா மஞ்சப்பொடி ரெண்டு டீஸ்பூன். இதையும் நம்ம நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். அரைச்சி வச்ச மிளகா பெருங்காயம் பேஸ்ட்டையும் இதை ஆட் பண்ணிட்டோம். நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த எண்ணெயோட சூட்டுக்கே நமக்கு பெருங்காயமும் மிளகாயும் நமக்கு நல்லா இந்த எண்ணெயில் பொரிஞ்சிடும். இந்த பேஸ்ட்டு நமக்கு கொஞ்சம் வார்மாக இருக்கிறச்சே நம்ம அரைச்சி வச்ச தக்காளி பேஸ்ட்டை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நமக்கு இந்த தக்காளி ஊறுகாய் நல்லா ஊற ஊற நமக்கு எண்ணெயெல்லாம் கசிஞ்சுண்டு மிளகாயோட காரமெல்லாம் நல்லா அதில் அப்சர்வ் ஆகிண்டு நமக்கு சூப்பராக இருக்கும். ஃபைனலாக இந்த தக்காளி ஊறுகாய்க்கு இன்னொரு தாளிப்பும் நம்ம கொடுத்துக்கலாம். நூறு கிராம் நல்லெண்ணெய். நல்லெண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா அஞ்சாறு மிளகா. இந்த தாளிப்பை நம்ம ஃபைனலாக இந்த ஊறுகாயில் ஆட் பண்ண போகிறோம். வெந்தய பவுடரையும் நம்ம ஃபைனலாக ஆட் பண்ணிக்கலாம். ஃபைனலாக நமக்கு தாளித்த மிளகா அதை சுட்டோடையே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஃபைனலாக நமக்கு தக்காளி ஊறுகாய் சூப்பராக ஜோராக ரெடி ஆயிடுச்சு. வெந்தயம், புளி, நல்லெண்ணெய்லாம் நமக்கு இந்த ஊறுகாய்க்கு நல்ல ப்ரிசர்வேட்டிவாக நமக்கு கெட்டு போகாமல் இருக்கும். நம்ம எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் ஃப்ளேவரோ கலரோ இந்த ஊறுகாயில் ஆட் பண்ணலை. அதனால நமக்கு தாராளமாக இந்த ஊறுகாய் ஒரு வருஷம் ஆனால் கூட கெட்டு போகாது. நல்ல ஒரு கண்ணாடி பாட்டிலில் இந்த ஊறுகாயை நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம்னாக்க வருஷத்துக்கும் நமக்கு கெட்டே போகாது. இந்த தக்காளி ஊறுகாயை நம்ம இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, ரைஸு, நம்ம ரசம் பேஸ்ட்டாகவும் இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
அரிசி உப்புமா, உப்புமா கொழக்கட்டை, ரவை உப்புமா, சேமியா உப்புமா, அவல் உப்புமா, தயிர் சாதம், இந்த மாதிரி எல்லாத்தோடையுமே இந்த தக்காளி ஊறுகாய் ரொம்பவே காம்பினேஷனாக இருக்கும். தக்காளி சீப்பாக இருக்கும் போதும் சீசன் சமயத்துலேயும் போட்டு வச்சிட்டோம்னாக்க நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சே இந்த ஊறுகாயை ஸ்டோர் பண்ணிக்கலாம். நம்ம யூஸ் பண்ணுறதை மட்டும் நம்ம வெளியில் வச்சுக்கலாம். இந்த தக்காளி ஊறுகாய் ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த தக்காளி ஊறுகாய் ரெசிபி பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. என்னுடைய LakshmiRuchinalabagam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you, bye.